Astro TV seven நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன்.
இந்த வீடியோவில் ஒன்பது நவக்கிரகங்கள் இருக்குல்ல, அந்த ஒன்பது நவக்கிரகத்தில் உங்களுக்கு யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் எது, அதுபோல் துன்பங்களையும் துயரங்களையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் எது, அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிக மிக ஒரு முக்கியமான வீடியோ இது. மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்தவங்க எப்பொழுதுமே உழைக்கிறதுக்கு சளைக்கவே மாட்டீங்க. உழைப்பு அப்படின்னாலே பல பேர் பயந்து ஓடுவாங்க, அவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படின்னு. ஆனால் உழைப்பு அப்படின்னாலே சந்தோஷமாயிடுவாங்க மகர ராசி நண்பர்களும் தோழிகளும். கஷ்டத்துக்கு பெயர் போனவர்கள். கஷ்டப்படணும் வாழ்க்கையில், எப்பொழுதுமே ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஓய்வு அப்படிங்கிறது சுத்தமாக பிடிக்காது. யார் ஓய்வாக இருந்தாலும் சரி, யார் அமைதியாக இருந்தாலும், யார் உட்காந்துருந்தாலும். ஆனால் மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்த என் அன்பு தோழிகள் தோழர்கள் மட்டும் உட்காரவே மாட்டீங்க. விடாமுயற்சி ரொம்பவே அதிகமாக இருக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயிச்சே ஆகணும், அது எப்பேற்பட்டாவது சரி. கொஞ்சம் உலகத்துக்கு பயந்தவர்கள். இவங்க என்ன சொல்லிடுவாங்களோ, அவங்க என்ன சொல்லிடுவாங்களோ, இவங்க என்ன கேலி பண்ணிடுவாங்களோ, கிண்டல் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு உலகத்திற்கு பயந்து ஒவ்வொரு வேலையையும் விடாமுயற்சியோடு முடிப்பவர்கள். எப்பொழுதுமே லட்சியத்தை விட்டு கொடுக்க மாட்டீங்க. ஒரு குறிக்கோள்னு ஒன்று இருக்கும் எல்லாருக்குமே. ஒரு விஷயத்தில் இப்படி தான் நம்ம இருக்கணும், இதை மாறவே கூடாது, யார் எப்படி எது சொன்னாலும் மாறக்கூடாது அப்படிங்கிற ஒரு லட்சியம் இருக்கும். அந்த லட்சியத்தை விட்டு கொடுக்க முயற்சி செய்யாதவர்கள். எல்லாத்தையும் கள்ளம் கபடம் இல்லாமல் பழகுவீங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஆசை. அதில் கிடைக்கிற அந்த மகிழ்ச்சி, அதை விட ஒரு பேரானந்தம் இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் மகர ராசி நண்பர்களும் தோழிகளும். இன்னும் சொல்லப்போனால் பெண்கள் அப்படின்னாலே சொல்லவே வேண்டியதில்லை, அவ்வளவு சந்தோஷப்படுவீங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செஞ்சுட்டு அவர்கள் முகத்தை பார்க்கும்போது படுற சந்தோஷம் இருக்கே, அது பெரிய சந்தோஷமாக உங்களுக்கு தோணும். அப்போ மகர ராசியில் ஆட்சி பெறுகிறார் சனி. மகர ராசியில் ஆட்சி பெற்றா எப்பொழுதுமே அந்த ஒரு துணிச்சல், விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, எவ்வளவு தோல்விகள் துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் சோர்ந்தாலும் பின்வாங்காத ஒரு ராசி. மகர லக்னத்துக்கு ஒன்று இரண்டாம் வீடுகளுக்கு உரியவர் சனி பகவான். அப்ப சனி லக்னத்திலேயே இருக்கிறதுனால நீண்ட ஆயுள், அந்த யோகம் மகர ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் உண்டு. அதை பற்றி எந்த ஒரு கவலையுமே நீங்கள் பட வேண்டியதில்லை. நோய் நொடியே இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு இறைவன் நீங்கள் பிறக்கும்போது, இந்த பிரபஞ்சம் நீங்கள் பிறக்கும்போது எழுதி வைத்தாகிவிட்டது. அதனால் ஆயுளை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா சனி பகவான் அப்படின்னாலே ரொம்ப மெதுவாக நகரக்கூடிய சுத்தக்கூடிய கிரகம். அதுபோல் உங்கள் ஆயுளும் அப்படியே மெதுவாக போயிட்டே இருக்கும். அதற்கு முடிவே இல்லை, எல்லையே இல்லை. நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதுபோல் இன்னைக்கு வேணா நீங்கள் ரொம்ப கஷ்டப்படலாம், அவமானத்தை சந்தித்து கொண்டிருக்கலாம், குடும்ப பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கலாம், வேலையில பிரச்சனை இருக்கலாம், தொழிலில் பிரச்சனை இருக்கலாம், வெளிநாட்டில் பிரச்சனை இருக்கலாம். நீங்கள் ஆசைப்பட்ட தொழில், சினிமா, அரசியல், அரசு துறை, எதில் வேணாலும் பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கையில என்னைக்கா இருந்தாலும் உயர் பதவிகளில், உயர்ந்த நிறுவனங்களில், அரசு துறைகளில், சொந்த தொழில், பெரிய பெரிய நிறுவனங்கள் அமைத்து நல்ல உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பெல்லாம் உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக நடக்கும். அதனால என்னைக்குமே சோர்ந்து போகாதீங்க. உங்கள் பார்வைக்கு உங்களுடைய வாழ்க்கை மிக பிரம்மாண்டமாக உங்கள் எதிர்காலம் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா அது உண்மை. நீங்க எந்த ஒரு சந்தேகமும் பட வேண்டியதில்லை. ஆனால் அதற்கு முன்பு ஏழு கடல், ஏழு மலை, ஏழு பள்ளத்தாக்கு இதெல்லாம் தாண்டி போய் தான் ஆகணும். அதனால நமக்கு பாதை அப்படிங்கிறது நீங்க முக்கியமாக கவனிக்கவே கூடாது. மோடு, பள்ளம், பல தடை விதிக்கும் மனிதர்கள், போட்டி பொறாமைகளில் எல்லாம் இருக்கலாம் இடையில. அதெல்லாம் கடந்து போயிடுங்க அப்படின்னா அத்தனை விஷயங்களிலும் உங்களுக்கு வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றத்தை நீங்க சந்திக்க போறீங்க உங்க வாழ்க்கையில. வயசாயிடுச்சா கவலைப்படாதீங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. இளைஞரா இருக்கீங்களா, கல்வி படிச்சுக்கிட்டு இருக்கீங்களா, கல்லூரியில் இருக்கீங்களா, நல்லா படியுங்க. உங்களுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். சனியை குரு பார்வை செய்கிறார், நல்ல பலன்கள் உங்களுக்கு அதிகமாகும். சனி ரெண்டுல இருக்கு, செல்வம் சேரும், தொழில் முன்னேற்றம் உண்டாகும். அதுபோல உங்கள் ராசிக்கு அடுத்த ராசி மீனத்தில் சனி இருப்பதும் பொருளாதார ரீதியா ஏற்றத்தை கொடுக்கும். உங்க வீட்டுக்கு தலைவர் அப்படின்னு வச்சுங்க, சனி பகவான் இருந்தா அவர் உங்க குடும்பத்தை தாழ்த்தி விடுவாரா? என்ன பண்ணுவார்? தூக்கித்தான் விடுவார். நம்ம குடும்பத்தை நம்மளே இறக்கி விட்டுருவோமா? அதுபோல சனி பகவான் உங்களை விட்டு விட மாட்டார். என்ன வேணாலும் நடக்கட்டும், குடும்பத்துல கடன் பிரச்சனை எவ்வளவு வேணாலும் இருக்கட்டும், குடும்பம் இன்னைக்கு பிரியுதா நாளைக்கு பிரியுதா இருக்கட்டும், ஆனா தைரியத்தோடு தன்னம்பிக்கையோடு நேர்மையோடு அந்த இறைவனை நம்பி இருங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் மாற்று உண்டு, அந்த நம்பிக்கையோடு காத்திருங்கள். வாழ்க்கையில எல்லாருமே புகழடைறதில்ல, பணக்காரங்களா ஆகிறதில்ல. பெரும்பான்மையான மக்கள் ஏழையாவே இருக்காங்க, இன்னைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அவர்களுடைய வாழ்க்கை இருண்ட வாழ்க்கையாகவே அமைஞ்சிடுது. ஆனால் ஒரு சில பேர் மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியை அடைகிறார்கள். ரெண்டு விதமா இருக்கு வாழ்ற வாழ்க்கையில. மூணு விஷயம் செய்யறாங்களா அப்படிங்கறதான் சனி பகவான் பார்ப்பார். இவர்கள் என்ன செஞ்சாங்க, பரம ஏழையா இருக்காங்களே, இவர்களுடைய வாழ்க்கை இருண்ட காலமாக இருக்கிறதே, இவர்கள் என்ன செய்தார்கள் வாழ்க்கையில, அவர்கள் பெரும் பணக்காரர்களாக ஒரு பகுதி மக்கள் ஆயிட்டாங்களே, அவங்க என்ன பண்ணாங்க? இந்த மூணு விஷயம் தாங்க உண்மையாக இருக்க முடியும். நல்லா உழைக்கிறது, நேர்மையா இருக்கிறது, நாலு பேருக்கு நல்லது செய்யறது. இதெல்லாம் இந்த பிறவில நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனா இதற்கு முன் பிறவில என்ன செய்தீர்களோ அது உங்களுக்கு தெரியாது. அந்த பாவக்கடனை அடைக்கணும் அப்படின்னா இப்ப நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த நல்ல விஷயங்களை செய்து கொண்டே இருங்கள். அவர்களெல்லாம் முன்ஜென்ம பகுதியிலேயே முன்ஜென்மத்திலே அந்த பாவங்களை எல்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. இல்லைன்னா இது மாதிரி நல்லவர்களாகவே இருந்திருப்பாங்க. அதனாலதான் பிறக்கும் போதோ அல்லது மத்தியம கால வயதிலோ டக்குன்னு உயர்ந்த பணக்காரர்களாக, கோடீஸ்வரர்களாக, சந்தோஷம் மிகுந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கெல்லாம் காரணம் உண்டு. ஒரு வேளை வாயில அடிச்சு, அடுத்தவங்க வயிற்றுல அடிச்சு, அடுத்தவங்க பணத்தை திருடி கொள்ளடிச்சு, இதெல்லாம் அவர்கள் வாழ்க்கையில் நடந்தது அப்படின்னா ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அவர்கள் முன்னேறவே முடியாது. சீக்கிரம் அவர்களுடைய சொத்து செல்வங்கள் பறிபோகும். அடுத்தடுத்த தலைமுறைகள் அந்த பாவங்களை சுமக்கும். இந்த உண்மை உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா சனி பகவான்னா யாரு, இந்த கிரகங்கள்னா யாரு, நம்ம எடுத்த பிறவிக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க டக்குன்னு புரிஞ்சுப்பீங்க. இந்த விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா. அதனால இதற்கு எல்லாமே காரணம் சனி பகவான் தான். ஒருத்தன் வாழ்க்கையில முன்னேறதும் ஒருத்தன் வாழ்க்கையில கஷ்டப்படுறதும் காரணம் சனி பகவான் தான். அதுபோல கடின உழைப்பாளிகள் எல்லாருமே கருப்பு நிறத்துல இருக்காங்க. உடல் உழைப்பு இல்லாத சமூகத்தில் உள்ளவர்கள் பெரும்பாலும் வேற நிறத்துல இருப்பாங்க. மாநிறம், மஞ்சள் நிறம், செந்நிறம், அப்படி கருப்பு நிறத்துல இருக்கிறது இல்லை. அதனால இந்த உழைக்கும் வர்க்கத்தினர் யாருன்னா சனி பகவான். அவர்களை குறிப்பது சனி பகவான். எல்லா கிரகங்களுக்கும் ஜாதகத்துல தசா புத்தி அந்தரம் அப்படின்லாம் உண்டு. ஆனா சனீஸ்வரருக்கு மட்டும்தான் திசா புக்திகளுடன் கோச்சார பலம் அதிகமாக இருக்கும். கோச்சார பலம் அப்படின்னா என்னன்னா, நிகழ்காலத்துல என்னதான் உங்களுடைய ஜாதகம் இருந்தாலும் அந்தந்த காலகட்டத்துக்கு மாறிக்கிட்டே இருக்கும் பலன்கள். நல்லா இருக்கிற நீங்க நீங்க நினைச்சீங்கன்னா, கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற நீங்க நீங்க நினைச்சீங்கன்னா நல்லா இருக்கலாம். துன்பங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா சந்தோஷமா வாழலாம். இதுதான் கோச்சார பலம். அதாவது நிகழ்கால பலன்கள். நிகழ்காலத்தை உங்களால முடிஞ்சா விதியை மதியால் வென்று சிறப்பாக வாழலாம். வாழ்க்கையில எப்பொழுதுமே சந்தோஷமா, மிகப்பெரிய கோடீஸ்வரனா, மகிழ்ச்சியா, நிம்மதியா வாழணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஆசை. எவ்வளவுதான் ஆசையா இருந்தாலும் இந்த விஷயத்தை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் பல பேர் ஆசைப்படுறோம், ஆனா நடக்க மாட்டேங்குது. ஆனா சில பேருக்கு நடக்குதே. அதற்கு முன்வினை பலன்கள் தான் சாதகமா இருக்கணும். முன்வினை பலன்கள் அப்படிங்கும்போது நம்முடைய முற்பிறவியிலோ முன்னோர்களோ நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்கும் போது, நாம நல்ல வாழ்க்கை, நேர்மையான வாழ்க்கை, தானங்கள் செய்து வாழ்ந்திருக்கும் போது இந்த பிறவியில சுகபோக வாழ்க்கையை நம்மளால அனுபவிக்க முடியும். பரம ஏழையாக கஷ்டங்களோடு, துரோகங்களோடு, கடன் பிரச்சனைகளோடு, குடும்ப பிரச்சனைகளோடு, பிரிவுகளோடு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா எங்கேயோ நம்ம தப்பு செஞ்சிருக்கோம். நம்முடைய முன்னோர்கள் ஏதோ தவறு செய்திருக்கிறார்கள். நம்முடைய முன்வினை பலன்கள் இல்லாம இந்த வாழ்க்கையில சந்தோஷமா வாழவே முடியாது. அந்த கடனை தீர்க்காம இங்க நம்ம சந்தோஷமா கடன் இல்லாம வாழ முடியாது. கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படிங்கிற சொல்லி கேட்பது மாதிரி அந்த முன்ஜென்ம கடன்கள், நம்ம செய்த பாவ வினைகளுக்கேற்ற அந்த கடன்களை நம்ம அடைக்கலைன்னா இந்த ஜென்மத்துல நம்ம நிம்மதியா வாழ முடியாது. இதுதான் காரணம். அதுக்கேற்றது போல நம்ம பிறக்கிற வேலையில எப்படி நம்முடைய முற்பிறவியில எப்படி வாழ்க்கை வாழ்ந்தோமோ அதனாலதான் இந்த பிறவியில நம்ம நேர்மையா வாழ்வோம், அடுத்தவன் வயிற்றுல அடிக்க வேண்டாம், தானம் செய்வோம் அப்படின்னு நம்ம தலையில அடிச்சுக்கிறது சொல்லி சொல்லி நம்முடைய முற்பிறவி பலனுக்கு ஏற்றது மாதிரி நாம பிறக்கிற வேலையில கிரக நிலைகள் அமையும். உங்களை கோடீஸ்வரனா வாழ வைக்கணுமா, பிறக்க வைக்கணுமா, அல்லது பிரச்சனைகளுக்கு இடையில் ஏழ்மையான குடும்பத்துல பிறக்க வச்சு கஷ்டங்களை, நோய்களை, துன்பங்களை, துரோகங்களை கொடுக்கணுமா அப்படிங்கிறது நம்முடைய முற்பிறவிக்கு ஏற்றது மாதிரி நாம பிறக்கிற நேரத்துல கிரக நிலைகள் உருவாகும். அப்போ உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்ட யோகம் தர்ற கிரகங்கள் இந்த இடம் தான் மிக முக்கியமானது. என்னதான் நமக்கு கெட்ட கிரகங்கள் வேலை செஞ்சாலும் நமக்குன்னு அதிர்ஷ்ட கிரகங்கள் இருக்கும். என்னதான் கெட்டவனா இருந்தாலும் அவனுக்குள்ளாரே ஒரு நல்ல விஷயம் இருக்கும். என்னதான் நல்லவர்களாக இருந்தாலும் அவர்களுக்குள்ளாரையும் ஒரு கெட்ட விஷயம் இருக்கும். இது உலக நியதி, யாராலும் மாற்ற முடியாது. யாராவது இல்லைன்னு சொல்லுவீங்களா? அதுபோல எவ்வளவு பெரிய கெட்ட கிரகங்கள், கெட்ட விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில இருந்தாலும், கிரகங்கள் அமைந்தாலும் நமக்குன்னு நாலு நல்லவங்க இல்லாமலா போயிடுவாங்க. அதுபோல நம்ம ராசிக்கு அதிர்ஷ்ட யோகம் தரக்கூடிய கிரகங்கள் எது? இன்னொன்னு புரிஞ்சுக்கணும். இந்த ஜோதிடம் என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடமும் ஐந்தாம் வீட்டோனும் ஐந்தாம் வீட்டு காரகத்துவம் கொண்ட கிரகமும் நவக்கிரகங்கள்ல முதல் சுப கிரகமான குருவும் வலுத்திருந்தால் யோக பாக்கியங்கள் அவன் கோடீஸ்வரனாக, மிகப்பெரிய புகழ்பெற்றவர்களாக, செல்வந்தரர்களாக, யாராலையும் அழிக்க முடியாத வீரர்களாக, பெரிய சகாப்தமாக அவர்கள் வாழ்க்கை உருவாகும், ராஜ வாழ்க்கை வாழ்வார்கள் அப்படிங்கிறது தான் ஜோதிடம் சொல்ற சாஸ்திரம். அதாவது ஐந்தாம் இடமும், அது மட்டும் இல்லாம திரிகோண ஸ்தானங்களாகிய ஒன்று ஐந்து ஒன்பது இடங்களும் கேந்திர ஸ்தானங்களாகிய ஒன்று நான்கு ஏழு பத்தாம் இடங்களும் நல்ல நிலையில இருந்துச்சுன்னா, மழை கேள்விப்பட்டிருப்பீங்களா, மழை அது போல பணமழை பெய்யும் யோகங்கள். திடீர்னு நீங்க கோடீஸ்வரனா ஆவீங்க, திடீர்னு புகழ் பெறுவீங்க, நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு. அதுக்கெல்லாம் காரணம் இந்த ஒன்று நான்கு ஏழு பத்தாம் இடமும் திரிகோண ஸ்தானங்கள் ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடமும். இன்னொரு விஷயங்க, இப்ப புரியுதுங்களா நம்ம வாழ்க்கை எது சம்பந்தப்பட்டது? இதைத்தான் எல்லாரும் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வர்றது. எது சம்பந்தப்பட்டது? இந்த பிரபஞ்சம் சம்பந்தப்பட்டது. இயற்கைக்கும் ஆன்மீகத்திற்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கான், நமக்கு மேல ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா இதுதான் ஏதோ ஒன்று இருக்கிறது. அதனால என்னதான் நான் கடவுளை நம்ப மாட்டேன், ஜோசியத்தை நம்ப மாட்டேன், என்னுடைய உழைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாலும் இந்த இயற்கை, பிரபஞ்சம், முற்பிறவி, அதனுடைய கர்ம வினைகள், அது இல்லாம ஒரு மனுஷனால் பிறக்கவும் முடியாது, நிம்மதியா வாழவும் முடியாது, நிம்மதியா கூட சாகவும் முடியாது. அதனால ஆன்மீகமும் இயற்கையும் அறிவியலும் மிக மிக முக்கியம். எல்லாமே கலந்துருக்கிறது தான் உலகம். ஆன்மீகம் இல்லைன்னு அவ்வளவு கஷ்டப்படுறாங்க இந்த அறிவியலாளர்கள். அறிவியல் தான் இருக்கு, ஆன்மீகங்கிறதே இல்லை. அதுக்கு ஆதாரம் இருக்கா? ஒரு சின்ன கேள்வி, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச கேள்வி. எப்பா உயிரை நீ எடுத்து காட்டப்பா, உடம்புல இருந்து உயிரை நீ ஆதாரமா காட்டு, அதை நான் பார்க்கணும். உன் அறிவியலால அதை நிரூபிக்க முடியுமா? உயிர் இங்கதான் இருக்கு, உயிர் இங்கதான் போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி தெரியுது உயிர், சொல்ல முடியுமா? முட்டாள்தனமா இல்ல? அதைத்தான்ப்பா சொல்றோம். ஆன்மீகமும் அப்படிதான். நமது உயிரை எப்படி நம்மளால பார்க்க முடியாதோ, கேட்க முடியாதோ, உணர உணரத்தான் முடியும். அது போலத்தான் இந்த ஆன்மீகமும். உணர்ந்தவர்களுக்குத்தான் தெரியும் ஆன்மீகம்னா என்னன்னு. இந்த ஆன்மீக பலம் மட்டும் நல்ல கிரகத்தோடு அமைஞ்சிருச்சு அப்படின்னா அதை விட ஒரு பாக்கியமான பிறப்பு இந்த உலகத்துல யாருக்குமே கிடைக்காது. அதுபோல என்னதான் கெட்ட கிரகங்கள் இருந்தாலும் இந்த ஆன்மீக பலத்தால் அற்புதமான கிரகங்களாக மாற்ற முடியும். அப்ப அந்த தெய்வீக உணர்வும், உழைக்கணும் அப்படிங்கிற எண்ணமும், நாலு பேருக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற உயர்ந்த குணமும் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர், ஒரு உயிர். அப்ப எதையோ இந்த உலகத்துல நீங்க சாதித்தே ஆக வேண்டும். இந்த கடவுள் உங்களிடம் எதிர்பார்க்கிறார் அப்படின்னு உங்களால புரிஞ்சிக்க முடியும். கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு உயிர் அப்படின்னு நீங்க நல்லாவே புரிஞ்சுக்கலாம். அடுத்தது மிக முக்கியமான விஷயம், நம்ம வாழ்க்கையில எந்த அளவுக்கு உழைப்பு முக்கியமோ அதுபோல ஆன்மீகமும் முக்கியம். இப்ப நம்ம சொன்ன விஷயத்திலிருந்து ஓரளவுக்கு புரிந்தவங்களுக்கு இப்ப நான் சொல்றது புரியும். நம்ம வீட்டுல இது இல்லாம இருக்கவே கூடாது. நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய துன்பங்களில் கஷ்டங்களில் இருந்தாலும் அதையெல்லாம் சரி செய்யக்கூடிய வல்லமை இந்த விஷயங்களுக்கு உண்டு. இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கட்டாயம் இருக்கணும். என் அன்பு நண்பர்களே, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வீட்டுல செல்வங்கள் கொழிக்கணும் அப்படின்னா, கந்திஷ்டிகள் அகலணும், தீய சக்திகள் விலகணும் அப்படின்னா, அஷ்டலட்சுமிகள் நம்ம வீட்டுல குடியிருக்கணும் அப்படின்னா இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கணும். ஏழு வகையான திரி, பஞ்சுத்திரி, வாழைத்திரி, தாமரை தண்டு திரி, எருக்கந்திரி, அதோட சிவப்பு, மஞ்சள், பச்சை, இந்த ஏழு வகையான திரியில ஏதாவது ஒரு திரி உங்க வீட்டுல இருக்கணும். அடுத்தது பஞ்சதீப எண்ணெய் அல்லது நெய், அதுபோல பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகாவிய சாம்பிராணி, சூடம், அகர்பத்தி, வாசனை எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு வரக்கூடிய அகர்பத்தி. அடுத்தது பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி கொண்ட பச்சை கற்பூரம், அதுபோல பாவ புண்ணியங்களை சேர்த்து கொடுக்கக்கூடிய பச்சரிசி கோலமாவு. இந்த பூஜை பொருட்கள் முடிந்த அளவு உங்க வீட்டுல நீங்க வச்சுக்கணும், எப்பொழுதுமே வச்சிருக்கணும். ஒரு போட்டா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த லட்சுமி விளக்கு போதும். லட்சுமி விளக்கு மிக மிக கட்டாயம். போட்டா இல்லைன்னா விளக்குல பஞ்சதீப எண்ணெயை ஊத்தி ஒரு திரியை வச்சு கொளுத்தி வச்சுட்டாலே அந்த தெய்வம் நம்ம வீட்டுல குடியிருக்கிறதா அர்த்தம். அதனால இந்த பூஜை பொருட்கள் உங்க வீட்டுல கண்டிப்பா இருக்கிற அளவுக்கு பாத்துக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் தரமான கலப்படம் இல்லாத பொருளா இருந்தா நூறு சதவீத பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப இந்த பொருள்லாம் ஒரே கடையில தரமானதா கிடைக்கிறதா அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கிறது கஷ்டம். உங்களுக்கு தரமான பொருள் வேணும் அப்படின்னா உங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எல்லா பொருளும் ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். தரமானதா கலப்படம் இல்லாத பொருளா உங்களுக்கு கிடைக்கும். அப்ப நம்ம வாழ்க்கையில உணவு மாதிரி இந்த பொருளும் மிக மிக முக்கியமானது. அப்ப கட்டாயம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் இது. அதனால இந்த பூஜை பொருட்கள் இருக்கணும். இப்ப மகர ராசிக்கு யோகமான கிரகம் எதுனா சுக்கிரன் முதல் கிரகமா இருக்கு. சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு மிக மிக யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அது மட்டும் இல்ல, அந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை இருந்தா மிகப்பெரிய அதிர்ஷ்டம், மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு இருக்கும். அது சேர்க்கை வரும்போது நீங்களே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஏதாவது சின்ன சின்ன முயற்சிகள் செஞ்சிருந்தீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு சக்சஸ் ஆவீங்க. இப்படிதான் நிறைய பேர் வாழ்க்கையில நடக்குது. ஒரு சின்ன முயற்சி பண்ணியிருப்பாங்க, அது பெரிய பூகம்பமாக ஏற்பட்டு பெரிய புதையல் மாதிரி அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்துரும். அந்த புதன் சுக்கிரன் ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவர்கள். அதுபோல சந்திரன் செவ்வாய் குரு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் இவர்களுடைய ஆட்சி காலத்தில். இது என்னன்னா மாறி மாறி வரும்ல கிரகங்கள் அப்படிங்கிறது. ஒரு மாசத்துக்கு ஒரு கிரகம் மாறும், ஆறு மாதத்துக்கு ஒரு கிரகம் மாறும், மூணு மாதத்துக்கு ஒரு கிரகம் மாறும், வருஷத்துக்கு ஒரு கிரகம், ரெண்டரை வருஷத்துக்கு சனி பகவான், இப்படி மாறிக்கொண்டே இருக்கும்போது இந்த சந்திரன் செவ்வாய் குரு இவர்கள் வந்து அதிகப்படியான இடத்தை நமக்கு பிடிக்கும்போது கஷ்டம் வரும். சனி இரண்டுல இருக்கும்போது செல்வம் சேரும், தொழில் முன்னேற்றம் உண்டாகும். அதுபோல பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த சுக்கிர பகவானால். அதே சமயத்தில் ரிஷபம் மிதுனம் ஆகிய இடங்களில் சனி இருக்கும்போது நல்ல முன்னேற்றம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், இந்த வாய்ப்புகள்லாம் மகர ராசிக்கு உண்டு. அதே நேரத்தில் திடீர் திடீர்னு சஞ்சலத்தையும் ஏற்படுத்துவார் இந்த சனி பகவான். அதுபோல சனி பகவான் மேஷத்தில் நீச்சமடைகிறார். மகர ராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில ஒரு திருப்தியே இருக்காத சூழ்நிலை இருக்கும். எப்பொழுதுமே ஏதாவது ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு முழுமையடையாத வாழ்க்கை இது அப்படின்னு நினைப்பீங்க. எது நடந்தாலும் உங்களுக்கு அதில் திருப்தி இருக்காது. அது எவ்வளோ பெரிய சம்பவம் பின்னால் நடக்கலாம், உங்களுக்கு சாதகமாக நிறைய நடக்கலாம். ஏதோ ஒரு விட்டக்குறை தொட்டக்குறையாக இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும். நீண்ட காலமாக கனவு கண்டுட்டு இருப்பீங்க, ஒரு நல்ல பொண்ணு ஒரு நல்ல பையன் கிடைக்கிறதுக்கு. அப்படி கிடைச்சிட்டாங்கன்னா இப்படி இருந்தால் நல்லா இருந்திருக்கும்ல. நீண்ட காலமாக கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, இப்படி நடந்திருந்தால் நல்லா இருக்கும்ல இந்த கல்யாணம். நீண்ட காலமாக ஒரு வேலைக்கோ தொழிலுக்கோ முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க, அது கிடைச்சிரும். இந்த மாதிரியான வேலை கிடைச்சா நல்லா இருக்கும்ல, இந்த மாதிரியான தொழில் செஞ்சோம்னா நல்லா இருக்கும்ல. இப்படி ஏதாவது ஒரு ஏக்கம், ஏதாவது ஒரு தவிப்பு, ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கும், முழுமை அடையாது. இருந்தாலும் இந்த சனி பகவான் முடிஞ்ச வரைக்கும் உங்களை திருப்திப்படுத்த முயற்சி பண்ணுவார். அப்படி நீங்கள் திருப்தி அடையணும் அப்படின்னா, இன்னும் நினைச்சபடி நடக்கணும் அப்படின்னா இந்த சனி பகவானுடைய அருள் உங்களுக்கு வேண்டும். அதுபோல மகர ராசிக்கு புதன் கிரகம் ஒரு யோகமான கிரகம் தான். ஏன்னா இவர் வந்து ஆறு இல்லைன்னா ஒன்பதுல இருக்கும்போது உயர்கல்வி, தொழில், உத்தியோகம், நல்ல வேலை கிடைக்கும், சொந்த தொழில் செய்யலாம், முதலீடு போடுவீங்க, சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும், வீட்டில் குழந்தை பாக்கியம்லாம் ஏற்படும், வெளிநாட்டில் நல்லா சம்பாதிப்பீங்க, நீங்கள் என்ன துறை நினைச்சாலும் அதில் சாதிப்பீங்க. அரசியல், அரசு துறை இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதுபோல் இந்த புதன் பகவானால் சில தடைகள் ஏற்படும். தொழில், உத்தியோகம், கல்வி இது போல விஷயங்கள்ல இடையூறு, தடை, போட்டி, பொறாமைகள் ஏற்படும். இது போன்ற காலத்தில் நீங்கள் சனி பகவானுக்குரிய பரிகாரங்களை செஞ்சுக்கோங்க. எப்பொழுதுமே உங்கள் வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் நல்லது நடந்தாலும் சனி பகவான் தான் அதுக்கு மெயினான காரணமாக இருப்பார். ஒருவேளை மற்ற கிரகங்கள் உயர்ந்த நிலையில இருந்து சனி பகவான் வலு குறைந்திருந்தால் அப்ப அம்பிகையையும் ஹயக்கிரீவரையும் வழிபடுறது ரொம்ப நல்லது. அதுபோல புதன் பகவானை வேண்டிக்குங்க. இருமுறை வாழ இன்னல்கள் நீக்கு புதன் பகவானை பொன்னடி போற்றி, பதந்தந்தாள் வாய் பன்னொழியானே உதவியே அருளும் உத்தமா போற்றி அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. புதன் பகவான் மறைஞ்சிருக்கும் போது, ஏன்னா வலுவிழக்கும் போது அந்த கிரகங்கள் சரி நம்மளை தான் கண்டுக்கலையே, நம்ம ராசிக்காரர், சரி நம்ம கொஞ்சம் ஒதுங்கியே இருப்போம், நடக்கிற பிரச்சனைகள் நடக்கட்டும் அப்படின்ட்டு. அதே நேரத்தில் நீங்கள் ஸ்லோகங்களை சொல்லி அழைக்கும் போது அவர்களுடைய பவரை அங்கே காட்டுவாங்க. அது எவ்வளோ பெரிய வலுவிழந்து இருந்தாலும். அதுபோல் புதன் காயத்ரி மந்திரம் ஒரு அற்புதமான மந்திரம், பெரிய சக்தி கொண்ட மந்திரம் அது. ஓம் கஜத் வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரசோதயாத் அப்படிங்கிற அந்த மந்திரம் ஒரு அற்புதமான மந்திரம். அடுத்து சுக்கிரன், ஆடம்பர வாழ்க்கை வாழ முடியலையா, சுகமான வாழ்க்கையை குடும்பத்துல வாழ முடியலையா, குடும்பத்துல சந்தோஷம் இல்லையா, தடைகள் ஏற்படுதா, வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்க முடியலையா, செல்வங்கள் இல்லையா, பணத்தட்டுப்பாடு அதிகரிக்கிறதா, வீட்டுல வந்து எந்நேரமும் சண்டை பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, கடன்காரங்க ஓயாம வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்களா, ஆசைப்பட்ட பொருளை வாங்க முடியலையா, ஆசைப்பட்ட இடத்துக்கு போக முடியலையா, ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு நல்ல துணிமணி, ஒரு நல்ல பொன் நகைகள் இதெல்லாம் போட்டுக்கிட்டு போக முடியலையா, அதுக்கு எல்லாமே காரணம் சுக்கிர பகவான் தான். ஆடம்பரமான வாழ்க்கைக்கும் சொகுசான வாழ்க்கைக்கும் தாம்பத்திய வாழ்க்கைக்கும் மிக மிக முக்கியமானவர். ஏதாவது இந்த விஷயத்துல உங்களுக்கு குறைகள் இருக்குது அப்படின்னா சுக்கிர பகவானை பரிகாரம் பண்ணுங்க, வணங்குங்க. ஒவ்வொரு விஷயமும் உண்மையா ஒரு அற்புதமான விஷயங்கள், இதை ஃபாலோ பண்ணுங்க. சுக்கிர பகவானுக்குரிய மந்திரம் அது காயத்ரி மந்திரம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே தனுஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்கிர பிரசோதயா. ஒரு சூப்பரான மந்திரம், மனப்பாடம் பண்ணி வச்சுங்க, ஸ்கிரீன்ல இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா சனி பகவான் உங்களுக்கு அதிபதி, உங்க வீட்டு முதலாளி. அப்ப அவருடைய அருளாசை கிடைக்கணும் அப்படின்னா பார்வையற்றோரை கவனியுங்கள், ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்யுங்க, நோயாளிகள், முதியோர்கள், ஆதரவற்றோர்கள், கடின உழைப்பாளிகள், இவர்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு பொருள், ஒரு மருத்துவ செலவு, ஒரு பயணச் செலவு, ஒரு வேளை சாப்பாடு, இப்படி ஏதாவது ஒரு உதவிகள் செய்யும்போது சனி பகவான் மெய் மறந்து உங்களை வாழ்த்த ஆரம்பிச்சிருவார், அருள் புரிய ஆரம்பிச்சிருவார். அதுபோல் தொழில் செய்கிறவங்களாம் மதியுங்க, நல்லா கவனிச்சிக்கிங்க. உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அக்கம் பக்கத்தில் தொழிலாளர்கள் இருந்தாலும் சரி, அவர்களும் நல்லா கவனிச்சிங்க. பாரம் தூக்குவார்கள், துப்புரவு தொழிலாளிகள், இவர்களுக்கெல்லாம் நீங்கள் எந்த உதவி செய்தாலும் சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுபோல் சனிக்கிழமையில விரதம் இருந்து சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. நம்ம சொன்ன அந்த பூஜை பொருட்கள்லாம் உங்கள் வீட்டில் வச்சுக்கங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமே சனி பகவான் தான். கந்திஷ்டி, போட்டி, பொறாமைகள், கெட்ட சக்திகள்லாம் நம்ம வீட்டில் இருக்கும்போது ரொம்ப பிரச்சனையை கொடுக்கும். அதெல்லாம் சரியாகணும் அப்படின்னா அந்த பொருள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். பூஜை பொருட்களை வச்சுக்கோங்க. எப்பொழுதுமே நம்ம வீட்டில் வாசனை வருது அப்படின்னா செல்வங்கள் குவிய ஆரம்பிக்கும். இல்லை ஏனோ தானோன்னு வீடு இருக்குது, கண்ணாமண்ணான்னு வீடு கிடக்கு அப்படின்னா பிரச்சனைகள் தான் வந்து சேரும். அதுபோல் சனி பகவானுக்கு விரதம் இருந்து பூஜை அறையில் இந்த சகசரநாம ஸ்லோகத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. கோவிலாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சனீஸ்வராய நம, ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சனீஸ்வராய நம அப்படிங்கிற அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது சகல காரியத்திலும் வெற்றியை கொடுப்பார் சனி பகவான். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே சனி பகவான் தான். இந்த விஷயத்தை நீங்க முக்கியமா தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். ஒரு தந்தையும் மகனும் மலைப்பகுதியில குதிரையில போயிட்டு இருந்தாங்க. வழியில ஒரு இடத்துல கல்லு. அப்ப குதிரையில இருந்து தவறி விழுந்துட்டாப்புல பையன். விழுந்த உடனே ஐயோ அப்படின்னு அந்த பையன் அலறிட்டான். அது உடனே மலையில அங்க இருக்கிற மலைகள்ல பிரதிபலிச்சு ஐயோ ஐயோ அப்படின்னு எதிரொலிச்சிருக்கு. அப்ப அந்த மலையெல்லாம் நம்மளை கேலி பண்ணுது அப்படின்னு அந்த பையனுக்கு கோபம் வந்துருச்சு. உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு வேகமா ஆத்திரமா கத்துருக்கான். அந்த சொல்லும் அந்த மலையில பிரதிபலிச்சு உன்னை கொன்னுடுவேன், உன்னை கொன்னுடுவேன், உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு இவனுக்கே கேட்குது. மீண்டும் கேலி செய்யறியா, உன்னை என்ன செய்யறான் பார் அப்படின்னு கத்துறான். மறுபடியும் அந்த மலையில இருந்து மீண்டும் கேலி செய்யறியா, உன்னை என்ன செய்யறான் பார் அப்படின்னு கேட்டுட்டே இருக்கு. உடனே ஒரு கல் எடுக்கிறான், அந்த மலையை நோக்கி வீசுறான். அந்த பையனுடைய குழந்தை தனத்தையும் அறியாமையையும் அதனால ஏற்பட்ட கோபத்தையும் உணர்ந்துகிட்ட அந்த தந்தை, மகனே நான் நல்லவன் அப்படின்னு கத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி அப்பா சொல்றாரே அப்படின்னு கத்துறான், நான் நல்லவன் நான் நல்லவன் அப்படின்னு. அதையும் அந்த மலை அழகாக எதிரொலிக்குது, நான் நல்லவன் நான் நல்லவன் அப்படின்னு. மறுபடியும் சொல்றார், அப்பா உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு உரக்க சொல்லு அப்படிங்கிறார். மகனும் அப்படியே கத்துறான், உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு, உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு. அதே வார்த்தை அங்கிருந்து வருது. அழகா சொல்லுது மலை அந்த வார்த்தையை. அப்பதான் அந்த சிறுவனுக்கு புரியுது, மலையில எதிரொலிக்கிறது மலையின் குரல்கள் அல்ல, நம்முடைய மனதின் குரல், நம்முடைய குரல் அப்படின்னு. அப்பதான் தந்தை சொல்றார், மகனே எண்ணங்களே வாழ்க்கை, நம்முடைய செயல்களே வாழ்க்கை. உன்னுடைய மனம் சிரித்தால் அந்த வாழ்க்கையும் சிரிக்கும், இந்த உலகம் சிரிக்கும். உன் மனம் அழுதால், கோபப்பட்டால், பொறாமைப்பட்டால், வஞ்சகம் நினைத்தால் உனக்கும் அது நடக்கும். இந்த உலகமே கண்ணீர் காடாக காட்சியளிக்கும். நீ எப்படி நடந்துக்கிறியோ அப்படிதான் உனக்கும் நடக்கும். இதை நீ புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறார் தந்தை. அப்பதான் புரிஞ்சுக்கிட்ட அந்த பையன், நம்ம வாழ்க்கையில எது நடந்தாலும் அது நம்முடைய பொறுப்பு, அடுத்தவர்கள் காரணம் இல்ல, நம்ம கிட்டே இருந்து என்ன செயல் வெளிப்படுதோ, என்ன வார்த்தைகள் வெளிப்படுதோ அதுதான் நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும், நல்ல விஷயங்கள் பேசினாலும் கெட்ட விஷயங்கள் பேசினாலும் அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மாபெரும் உண்மையை அந்த சிறு வயது பையன் புரிந்து கொண்டான். இதைத்தான் என் அன்பு நண்பர்களே உங்களுக்கும் நம்ம சொல்ல வரோம். எதுவாக நம்ம வாழ்க்கையில வாழ்றோமோ அதுவாகத்தான் நம்ம வாழ்க்கையும் அமையும். அதனால வாழ்க்கையில என்னைக்குமே நேர்மையா, ஆன்மீக பயணத்தோடு, தைரியமா அடுத்தவர்களுக்கு உதவி செய்து நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம்னா அதை விட ஒரு அமைதியான சொர்க்கமான ஒரு வாழ்வு யாருக்குமே அமையாது. உன் வாழ்க்கையில மிகப்பெரிய செல்வங்களையும் மிகப்பெரிய புகழையும் மிகப்பெரிய கோடிகளையும் உங்களால அடைய முடியும். அதனால என்னன்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவே நமக்கு கிடைக்கும். எண்ணங்களை நம்ம உயர்ந்து வச்சுக்கணும், உயர்வா வச்சுக்கணும். நிறைய சம்பாதிப்போம், வாழ்க்கையில நல்லா இருப்போம். அதுக்குதான் சொல்றது, யாருமே நெகட்டிவா யோசிக்காதீங்க, பாசிட்டிவா யோசிங்க, பெருசா ஆசைப்படுங்க, எண்ணங்களை உயர்ந்த எண்ணமா வச்சுக்கோங்க அப்படிங்கிறது இதுக்குதான் பெரிய பெரிய ஞானிகள் சித்தர்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறது இதைத்தான். வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு விதமான போராட்டம், கஷ்டங்கள், துரோகங்கள், சவால்கள் இதெல்லாம் உண்டு. இது இல்லாம வாழ்க்கையை கடந்து போகவே முடியாது, வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. ஆனா எப்படிப்பட்ட சோதனை வந்தாலும் அதிலிருந்து மீண்டு நீங்க மேலே வரீங்க, ஜெயிச்சு வென்று வரீங்க, ஏழை குடும்பத்துல பிறந்து கோடீஸ்வரனாக மாறுறீங்க, எல்லா செல்வங்களையும் பெறுகிறீர்கள் அப்படின்னா எத்தனை தோல்விகள் தடைகள் வந்தாலும், எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து இன்னும் அதிகமான பலத்துடன் நீங்கள் மேலே மேலே முன்னேறிக்கொண்டே வாருங்கள். முன்னேறிக்கிட்டே இருக்கணும். என்னால முடியும், என்னால முடியும், என்னால முடியும். அப்படி முன்னேறிக்கிட்டே வரீங்க அப்படின்னா நீங்கள் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தனித்துவமானவர். இந்த புகழையும் செல்வங்களையும் சொர்க்கத்தையும் இந்த பூமியிலேயே அனுபவிக்கக்கூடிய தகுதியானவர் நீங்கள், கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அப்படிங்கிறது இந்த உலகம் ஒரு நாள் சொல்லும், நீங்களும் ஒரு நாள் புரிஞ்சுப்பீங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.